கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1726க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22வது வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நேற்றைய தினத்திலே கலங்கி நிற்கிறவர்களுக்கு, வெட்கப்பட்டு நிற்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொன்ன ஆறுதலான வார்த்தை, ரட்சிக்கப்படுகிறவர்கள் கலங்காமலும் வெட்கப்படாமலும் இருப்பார்கள். இப்ப ரட்சிக்கப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைய வேத பகுதி சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் யார் யாரையோ பார்த்திருப்பீர்கள், எங்கெங்கோ சென்றிருப்பீர்கள். என் துன்பம் மாறுமா, துயரம் மாறுமா, வேதனை தீருமா என்று சொல்லி பல இடங்களுக்கும் அலைந்திருப்பீர்கள். இன்றைக்கு ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. சகோதரனே சகோதரியே, கர்த்தரை நோக்கி பார், கர்த்தரை நோக்கி பாருங்கள். அதிலும் குடும்பமாக நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்றால் பாதுகாக்கப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வாழ்வீர்கள். உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், உங்கள் கடை, உங்கள் ஹோட்டல், உங்களுடைய சிறு நிறுவனம், சிறு தொழில் அல்லது பெருந்தொழில் பாதுகாப்பாய் இருக்கும். உங்களுடைய வேலை பாதுகாப்பாய் இருக்கும். பிள்ளைகள், குடும்பம் பாதுகாப்பாய் இருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் ரட்சிக்கப்படுவதற்கு வழி தெரியவில்லையே என்று ஏங்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கான செய்தி, கர்த்தரை நோக்கி பாருங்கள், நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து வந்தார். ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு கலக்கம் இல்லை, வெட்கம் இல்லை. ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகள் மனம் மகிழ்ச்சியாய் வாழ்வார்கள். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் நீதிமானாய் வாழ்வார்கள். ரட்சிக்கப்படுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தரை நோக்கி பாருங்கள். ரட்சிப்பு என்று சொன்னால் பாதுகாக்கப்பட்ட வாழ்க்கை. உன் வாழ்க்கையில பாதுகாப்பை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். இதுவரை உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே உத்தரவாதம் தந்து பொறுப்பெடுத்து நடந்து கொண்டு வந்தீர்கள். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் தொழிலை, வியாபாரத்தை, கடையை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். எனவே கர்த்தரை நோக்கி பாருங்கள். பாதுகாக்கப்பட்ட வாழ்க்கை, பாதுகாக்கப்பட்ட தொழில், பாதுகாக்கப்பட்ட சரீரம் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தரை நோக்கி பாருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.